Hello friends, welcome to cooking with Ammu channel. இன்றைக்கி மட்டன் குழம்பு ருசியாக எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே போயிட்டு மட்டன் வாங்கிட்டு வந்துட்டோம். அரை கிலோ வந்து மட்டன் வாங்கிட்டு வந்துருக்கோம். காலையிலே டிஃபனுக்கு இல்லை மதிய சாப்பாட்டுக்கு எப்படி வேணாலும் செய்யலான்ட்டுன்னு. எல்லாம் ஆட்டுக்கறியாக இருந்தது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருந்தது பாருங்கள். கறி நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். மஞ்சத்தூள் உப்பு போட்டு அரை மணி நேரம் ஊற வச்சாச்சு. இப்போ நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம் பாருங்கள். கறி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா புழிஞ்சு நம்ம குக்கரில் தான் வந்து வேக வைக்க போகிறோம். இதை பாருங்கள், அப்படியே நம்ம போட்டுக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி வந்து மசாலாலாம் அரைச்சி வச்சு தான் செய்ய போகிறேன். இந்த குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும். இதை பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் மட்டனு. இந்த மட்டனை நல்லா புழிஞ்சி குக்கரில் போட்டுட்டு ஒரு சிட்டிகை மஞ்சத்தூளும் ஒரு ஸ்பூன் வந்து நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து அரை கிலோ மட்டனு. நீங்கள் வந்து 1 கிலோனா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. உப்பு, கல் உப்பு சேர்த்துக்குவோம். இது எல்லாத்தையுமே அப்படியே நல்லா வந்து பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் நம்ம அப்படியே ஊற வைக்கலாம். அந்த மாதிரி அரை மணி நேரம் இல்லைன்னா கால் மணி நேரம் கூட ஊற வைக்கலாம் நம்ம. அப்போ தான் வந்து அந்த காரம் உப்பெல்லாம் வந்து அந்த கறியில் ஏறி நல்லாயிருக்கும். வேக தான் வைக்க போகிறோம், இருந்தாலும் இந்த மாதிரி ஊற வச்சு செய்யும் போது இன்னும் நல்லா ருசியாக இருக்கும். அரை மணி நேரம் கழித்து நம்ம வந்து ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். இல்லை ஒரு 1.5 டம்ளர் தண்ணி கூட நம்ம விட்டுக்கலாம். இந்த பாருங்கள், அந்த கறி வந்து முழுகிற அளவுக்கு, ஏன்னா அடி பிடிக்கக்கூடாது இல்லையா வேகும் போது. இதை வந்து குக்கரை அப்படியே நம்ம மூடி போட்டுட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது வந்து இளம் ஆட்டுக்கறி தான், அதனால் 3 விசிலே போதும். வறுக்கிறதுக்கு தேவையான மசாலா என்னன்னு பார்த்துடலாம். ஒரு 1.5 ஸ்பூன் வந்து கொத்தமல்லி, மிளகு, ஜீரகம், கசகசா, பெருஞ்சீரகம் இதெல்லாமே 3/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஜாதிபத்திரி வந்து ஒரே ஒரு இது எடுத்திருக்கேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய். கொத்தமல்லி தழை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி 2, மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து பெல்லாரி வெங்காயம் வந்து 3 எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி வந்து கருவேப்பிலை, ஒரு கால் மூடி வந்து தேங்காய் வந்து கீறி வச்சுருக்கேன். நம்ம இப்போ இதெல்லாமே வந்து நம்ம வறுத்து அரைச்சி தான் செய்ய போகிறோம். ரொம்ப ருசியாக இருக்கும் இந்த குழம்பு. அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ வெங்காயத்தை வந்து நம்ம ரஃப்பாக மெலிசாக கட் பண்ணிக்கலாம். அந்த பாருங்கள், நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி கட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும் நம்ம வதங்கிறதுக்கு. வதக்கி தான் நம்ம செய்ய போகிறோம், அதுக்காக தான். அதே மாதிரி தக்காளியுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா நமக்கு வந்து வதக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மாதிரி இந்த வதக்கி செய்யும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ருசி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தேங்காய் வதங்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும், கம கமன்னு வாசனையாக இருக்கும். நம்ம வந்து இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் வந்து நல்லா சூடாகட்டும். சூடான உடனே நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கிறேன். ஏன்னா இந்த மசாலாவெல்லாம் எண்ணெயில் தான் வறுத்தெடுக்க போகிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. நட்சத்திரம் மட்டும் போட்டுக்கலாம். 2 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன், அது வாசனைக்கு அதையுமே போடுறேன். அன்னாச்சி மட்டும் இருக்கு இல்லையா, அதை வந்து உடச்சி வச்சுருக்கேன், அதையுமே போட்டுக்கிறேன். லவங்கம் வந்து ஒரு 4 வந்து லவங்கம் எடுத்து வச்சுருக்கேன், அதையுமே போட்டுக்கலாம். பட்டை வந்து ஒரு பெரிய துண்டை 2ஆக உடச்சி வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாம் நம்ம. இதெல்லாம் போடும்போது ரொம்ப கமகமன்னு வாசனையாக இருக்கும். இது ஜாதி பத்திரி சேர்த்துக்கிறேன், அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பிரியாணிக்கெல்லாம் சேர்ப்பாங்க. பெருஞ்சீரகம் 3/4 ஸ்பூன் சொன்னேன் இல்லையா, அதை போட்டுக்கிறேன். எல்லாம் பொரியுது பாருங்கள். கொத்தமல்லி வந்து ஒரு 1.75 ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கிறேன் நான். இல்லை 1.5 ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். மிளகு, ஜீரகம், இந்த கசகசா எல்லாம் 3/4 ஸ்பூன் வந்து அளவு வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இப்படி கொஞ்சமாக காட்டுறேன். இந்த பாருங்கள், எல்லாத்தையுமே வந்து நம்ம அந்த எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போடும்போது இன்னும் வாசமாக இருக்கும். அந்த கருவேப்பிலை வந்து நல்லா மொறு மொறுன்னு வரணும். அது வரைக்கும் நல்லா வந்து வறுத்து கொடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா தீஞ்சு போயிடும். தீஞ்சிச்சுன்னா அதனோட டேஸ்ட்டே மாறிடும். இப்போ தேங்காவை வந்து நம்ம போட்டுக்கலாம். தேங்காய் வறுத்து அரைக்கும் போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை நீங்கள் துருவி கூட நீங்கள் வறுத்து சேர்த்துக்கலாம். நான் வந்து அப்படியே பெரிய பத்தையாகவே போட்டுட்டு ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் தேங்காய் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த மசாலா ஓட்டி எடுத்துக்குவேன் நான். இதை பாருங்கள், இந்த மாதிரி தேங்காய் அந்த மசாலா எல்லாம் வறுபடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு வந்து வதங்கிடுச்சு. இப்போது நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கலாம். ஆறினோன்னே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். இந்த பேன்லேயே எண்ணெய் இருக்குது, அதிலே வந்து நம்ம இந்த வெங்காயத்தையும் வதக்கி எடுத்துக்கலாம். நிறைய எண்ணெய் ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. அந்த எண்ணெயே வந்து திட்டமாக இருக்கும். அதிலே நீங்கள் அப்படியே வதக்கி கொடுங்க. இந்த மாதிரி வதக்கி அரைச்சி செய்யும் போது அந்த குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பும் வந்து திக்னஸாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மெத்தடை செய்கிறோம். இப்போ தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையுமே நம்ம போட்டு வதக்கிக்கலாம். அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் இல்லாத வரைக்கும் நம்ம போட்டு வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு வந்து நம்ம தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்குவோம். ஏற்கனவே கறியிலையும் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் திட்டமாக வந்து நம்ம சேர்த்துக்குவோம். எல்லா இடத்துலையும் உப்பு சேர்க்கும் போது கறிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கரெக்டான அளவு வந்து நீங்கள் சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி கொடுங்க. அப்படியே சுருங்கட்டும். அந்த மேல் தோலெல்லாம் இருக்கு இல்லையா, தக்காளி பழத்தோட மேல் தோலெல்லாம், அதெல்லாம் நல்லா சுருங்கணும். இது வந்து நான் பிகினர்ஸ்க்காக தான் சொல்கிறேன். இந்த பாருங்கள், இப்போ எப்படி இருக்குது பாருங்கள் வதங்கினோடனே. நான் வந்து வறுத்து வச்ச முந்திரியும் சேர்த்துக்கிறேன். இந்த முந்திரி சேர்க்கும் போது ஒரு ரிச் டேஸ்ட்டு கொடுக்கும் குழம்பு. அதுக்காக தான் திக்னஸாகவும் இருக்கும், அந்த டேஸ்ட்டும் வந்து ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்குங்க. ஒரே மாதிரியான மெத்தட் சாப்பிட்றதோட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்து சாப்பிட்டா இன்னும் ருசியாக இருக்கும். இதை வதங்கிடுச்சு, நான் வந்து ஆற வச்சிடுறேன். இப்போ வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் வந்து இதை போட்டு நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம பேஸ்ட்டாக அரைக்கும் போது குழம்பு வந்து ருசியாக இருக்கும். அதுக்காக தான் நான் சட்டியில் தான் செய்ய போகிறேன். சட்டியில் வந்து ஒரு 3-4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் சூடாகட்டும். சூடானோடனே மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். பிரிஞ்சி இலை 2, 2 லவங்கம், 2 பட்டை சும்மா வாசனைக்காக சேர்த்துருக்கேன். நல்லா கோபுரமாக ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சேன். இந்த மாதிரி நம்ம மட்டன் குழம்பு எந்த குழம்பு செய்தாலும் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை பாருங்கள், நல்லா வதக்கி கொடுங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எண்ணெயில் நல்லா வதங்கணும். அதனுடைய வாசம்லாம் வந்து அந்த எண்ணெயில் இறங்கி ரொம்ப ருசியாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாலே நம்ம வந்து இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து நமக்கு பாத்திரத்துலையோ இல்லை சட்டிலையோ எல்லாத்துலேயுமே ஒட்டிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம் தக்காளி, அந்த பேஸ்ட்டையுமே அப்படியே போட்டு வதக்குங்க. நம்ம வந்து பேஸ்ட்டாக இருக்கனால நம்ம பக்கத்தில் இருந்து வதக்கிக்கணும். ஒரு வெங்காயம் தக்காளினா கூட அப்படியே வதங்கும். இதெல்லாம் அடி பிடிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் பக்கத்தில் இருந்தே வதக்கி கொடுத்துக்குங்க. இப்போ நான் குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்க போகிறேன். நம்ம சேனலில் எப்படி இந்த மிளகாத்தூள் அரைக்கிறதுன்னு போட்டிருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த மிளகாய்த்தூள் இல்லைன்னா வெறும் மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அது ஒரு ஸ்பூனும் 2 ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூளும் போட்டு நீங்கள் வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கி கொடுங்க. எல்லாமே மிக்ஸ் ஆகணும். அந்த மிளகாத்தூள் எல்லாமே அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கின பிறகு நம்ம வந்து இப்போது கேஸை வந்து நல்லா ஸ்லோ பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இப்போ வந்து கறி எடுத்து நம்ம போட போகிறோம், அதுக்காக தான். ஆவியும் அடங்கிடுச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த பாருங்க, அப்படியே கம கம கமன்னு நல்லா வாசனையாக இருக்குது. கறி பாருங்கள், அப்படியே பூ போல் நல்லா வெந்திருக்கு. இப்போ மட்டனை மட்டும் எடுத்து அப்படியே போடுங்க, தண்ணியை ஊற்றாதீங்க. இப்போ மட்டனை போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. அந்த மசாலாவோட மட்டன் வந்து நல்லா வந்து வதங்கணும். அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது கறியை பார்க்கும் போதே. இதை பாருங்கள், நல்லி எலும்பெல்லாம் இருக்குது பாருங்கள் அதில். நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கி கொடுங்க. உடனேலாம் தண்ணியெல்லாம் ஊற்றிடாதீங்க. இந்த மாதிரி நல்லா அந்த மசாலா அந்த மட்டனு எல்லாமே நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா வதக்கி கொடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த மசாலா, வறுத்து அரைச்ச மசாலா, அதையுமே ஊற்றிக்கலாம். அது சின்ன மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன் நான். அதையுமே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும் நல்லா. இப்போ வந்து அந்த மிக்சி ஜாரை கழுவி வந்து தண்ணி வந்து ஒரு அரை டம்ளரோ முக்கால் டம்ளரோ சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ அந்த வெங்காயம் தக்காளி மட்டனு அரைச்சி வச்ச மசாலா எல்லாத்தையும் நல்லா ஒன்றோட ஒன்று கலக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணணும். அப்படியே தூக்கி ஊற்றிடக்கூடாது. இந்த மாதிரி தண்ணியும் வந்து உடனேலாம் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி எல்லாமே வந்து கொஞ்சம் வதங்கணும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். இந்த மாதிரி நீங்கள் செய்து பார்க்கும்போது அந்த டேஸ்ட்டே வேறு லெவலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியை ஊற்றி ஊற்றி பண்ணுறதோட இந்த மாதிரிலாம் வதக்கிக்கிட்டு திட்டமான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். எந்த குழம்பா இருந்தாலுமே ரொம்ப தண்ணியாக இல்லாமல் திக்காக செய்யுங்க. இப்போ நம்ம வந்து அந்த மட்டன் வேக வச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை ஊற்றிக்கிங்க. இதுக்கு மேலே நீங்கள் தண்ணியெல்லாம் ஊற்றாதீங்க. அப்படியே மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு விட்ருங்க. ஒரு 1/4 மணி நேரம் கழித்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. கம கமன்னு நம்மளுடைய மட்டன் குழம்பு ரெடி. இப்போ கொத்தமல்லி தழை போட்டு நம்ம இறக்கிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி விட்ட மட்டன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்தி, பூரி. இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையில் இட்லிக்கு தான் நான் செய்கிறேன். பாருங்கள், அப்படியே பஞ்சு போல் எப்படி கறி வெந்திருக்கு பாருங்கள். செமத்தியாக இருக்குது. அப்படியே தொட்டாலே வந்து உடஞ்சிக்கும் போல் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டுன்னு. இதே ஒரு அளவோடு செய்து பார்த்துட்டு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே வரும். மட்டனில் வந்து உங்களுக்கு B12 இருக்கனால உடம்புக்கு வந்து அது ரொம்ப ஹெல்த்தி. நம்ம மாதத்தில் ஒரு 2 முறையாவது இது செய்து சாப்பிட்ணும். குழந்தைங்களுக்கு சூப் வச்சு கொடுக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.